வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில ஒரு கெத்து ஸ்டோரி ஒன்று சொல்லலான்னு இருக்கேன். என்னன்றீங்களா? மேடையில பேசின நம்ம அண்ணன் ஆ ராசா அமித்ஷா அவர்களை பார்த்து ஏய் முட்டாள் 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 அப்படின்னு அசிங்கப்படுத்தி காரி புளிச்சுன்னு துப்பியிருக்காரு. இன்னைக்கு காண்டாகி கடுப்பாகி காவிகள்லாம் கதறிக்கிட்டு இருக்கு, சங்கிகள்லாம் தெருவில் புலம்பி மண்டையில குத்திட்டு உட்கார்ந்துருக்கு. அந்த அடி அடிச்சிருக்காரு. ஒரு மேடை பேச்சுல வச்சு வாங்கி சம்பவம் பண்ணியிருக்காரு. அப்படி என்ன பேசினாரு அப்படின்னா, அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு போன மாசம் மட்டும் ரெண்டு முறை வந்தார்ல, வந்ததுல ஒரு இடத்துல புலம்புனாரு, ஒரு இடத்துல கெத்து காட்டினாரு. இந்த புலம்புறது என்னன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க வந்தோங்க, ஒன்றும் பண்ண முடியல, ஆமா நாங்க ஒண்ணுமே செய்ய முடியல, நாங்க மக்கள்கிட்ட எல்லாத்தையும் விட்டுறோம் போங்க, அப்படித்தான், என்னால ஒண்ணும் முடியல, நீ பாத்துக்க சாமி அப்படின்னு நம்ம ஊர்ல சாமானிய மக்கள் சாமி கும்பிடுறாங்களா, அது போல என்னால ஒண்ணும் பண்ண முடியல, நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு மக்கள்கிட்ட சொல்றாங்க. தமிழ்நாட்டு மக்கள் பாத்துக்கிட்டதுனாலதான் நீ எல்லாம் உள்ளேயே வர முடியல. அதான உண்மை. தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆன்மீகம் தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தேசத்தின் மீது ஒரு நட்பும் அன்பும் உண்டு. தமிழ்நாட்டு மக்கள் எல்லா இனத்தையும் அரவணைத்து போகிற பகுத்தறிவு கொண்டவர்கள். இவங்க மாதிரி கூமுட்டை பயல்களா நம்ம இல்லையா? அதனால மக்கள்கிட்டே விட்டுறேன்றாரு. மக்கள்கிட்டே விட்டதுனாலதான் நீ உள்ளே நுழைய முடியல, மக்கள் உங்களை வச்சு செய்யறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சொல்றாரு, டெல்லியை நாங்க கைப்பற்றி விட்டோம், இந்த பக்கம் மகாராஷ்டிராவை கைப்பற்றி விட்டோம், ஹரியானாவை கைப்பற்றி விட்டோம், அடுத்து தமிழ்நாட்டை கைப்பற்றுவோம். யாரு? நம்ம ஜண்டா. இதுல என்னன்னா, இந்த இடத்துலதான் அன்னை கடுப்பாயிட்டாரு. முட்டாள் முட்டாள் முட்டாள்ன்ட்டாரு. எதுக்கு எத்தனை முட்டாள் சொல்றாரு அப்படின்னா, அட முட்டாள், நீ டெல்லியில போய் ஏத்த பாரு, அது ஒரு தனி மனிதனே, கெஜ்ரிவால தனி மனிதன், அவருக்கு ஒன்றும் பெரிய சித்தாந்தமோ வெறும் ஊழல் எதிர்க்க போறேன் அப்படின்னு உள்ள வந்தாரு. ஆனா நல்லா செஞ்சார், டெல்லி மக்களுக்கு நல்லா செஞ்சார். ஆனா ஊழலை எதிர்க்கிறேன் அப்படின்னு ஒரே ஒரு திட்டத்தோட மேல வந்தாரு. மக்களுக்கு தண்ணி கொடுத்தாரு, மெட்ரோ போட்டாரு, கரண்ட் பில்லு கரண்ட் ஈஸியா இலவசமா கொடுத்தாரு, பள்ளிக்கூடத்தை கட்டினாரு, அது இது ரோடு கட்டி எல்லாம் செஞ்சாரு. ஆனா அவர் ஏன் ஜெயிக்க முடியல? ரெண்டு தடவை ஜெயிச்சவர் ஏங்க மூ மூணு தடவை ஜெயிச்சவர் எதுக்குங்க நாலாவது தடவை ஜெயிக்க முடியல? ஒரு பொய்யை சொல்லி எப்படிங்க ஈஸியா அவர் அவுட் பண்ணாங்க? ஏன்னா அவர் தனி மனுஷன், அவர் பின்னாடி சித்தாந்தமும் கொள்கையும் இல்லை. அப்படியே வாங்க மகாராஷ்டிராவுக்கு, அங்க இருக்கிற பீசுங்க பூரா காசுக்கு தெருவில் ஓடுற பீசுங்க, அதுக்கு தனி மனுஷங்க, அவங்க பின்னாடி சித்தாந்தம் இல்லை. அதானே சொல்றாரு, முட்டாள் முட்டாள் முட்டாள், அவளும் தனி மனுஷன். ஆனா இந்த ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் பின்னாடி இருக்கிறது யார் தெரியுமா? பெரியாரு, அண்ணா, கலைஞர், இவர்கள்லாம் தத்துவம். இந்த தத்துவங்கள் நிக்குதுங்க, அதனால இந்த ஆட்சி நீடிக்குது. அப்பதான் ரொம்ப தெளிவா ஒரு இடத்துல சொல்றாரு, ஒரு அரசு ஐம்பது வருஷத்துக்கு மேல ஒரு அரசின் சாதனைகளை சொல்லுவதற்காக இருக்காது. இவ்வளவு சாதிச்சிருச்சு அதனால இந்த அரசு இருக்கட்டும், அதுக்காக நிற்காது. ஒரு தலைவன் கெத்து காட்டின தலைவன் அவருக்காக நிக்கணும், அப்படிலாம் நிக்காது. ஒரு அரசு அப்படிலாம் நிக்காது. சித்தாந்த தெளிவு அதான் ரொம்ப முக்கியம். எந்த அரசு கொள்கை திறத்தோடு இருக்கிறதோ அந்த அரசு நிற்கும் மக்கள் மன்றத்துல. அதுக்கு அவரே உதாரணம் சொல்றாரு. இந்திரா காந்தி மறைஞ்ச போது ஆட்சி மாறுச்சு, எம்ஜிஆர் ஆஸ்பத்திரிக்கு போய் படுத்தாரு, படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரு, ஆட்சி மாறுச்சு. அதுக்கப்புறம் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் என் மேல போட்டாங்க, ஏழு வருஷம் நானே போராடி நானே விடுதலையாகி வெளியே வந்தேன். உண்மையை நிரூபிச்சு என் மேல தப்பு இல்லைன்னு நிரூபிச்சுட்டு வெளியே வந்தேன். அப்போ ஆட்சி போச்சு. அப்போ பல முறை எங்க ஆட்சி போயிருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தனி ஆளோ அல்லது தனி செல்வாக்கு மிக்க செயல் திட்டங்களாலோ மட்டும் ஒரு ஆட்சி அதிகாரம் நிற்காது. போகும் வரும், அதான் ஜனநாயகம். அதான் சொல்றாரு, ஒரு ஆட்சி போகும் இன்னொரு ஆட்சி வரும், அதான் ஜனநாயக நாடு. பேரறிஞர் அண்ணா வர்றதுக்கு முன்னாடி இங்க யாரு காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சு. அது பிறகு வரவே முடியல காங்கிரஸ். அதுலயும் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் முதல்வராக இருந்து பெரிய திட்டங்களை எல்லாம் வகுத்தவர். அதுக்கப்புறம் அவங்க வரவே முடியலையே. அப்ப திட்டங்கள் மட்டும் இங்க முக்கியம் கிடையாது. அப்படி பார்த்தா அஜ்ரிவால் காலத்துக்கு நிக்கணும்ல. அப்படி பார்த்தா தோக்காம முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருக்கணும். அவர் தானே முத பெண்களை வந்து போலீஸ் ஆக்குனது, அவர் தானே முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்தாரு, அவர் தானே முப்பது சதவீத கல்வியிலும் வேலைவாய்ப்புமான வேலையும் பார்த்தாரு, உள்ளாட்சியில முப்பது சதவீதம் அரசியல் இடஒதுக்கீடு அவர் தானே கொண்டு வந்தாரு, சொத்துரிமை அவர் தானே. இதெல்லாம் தாண்டி சமத்துவ புறங்களை வச்சு சாதி ஒழிப்பிற்கான எத்தனை வேலை, குடிசை மாற்று வாரியத்தை மாத்தினார். இதெல்லாம் பார்த்தா ஓட்டு அவருக்கு மட்டும் தானே போட்டுட்டு இருக்கணும். எப்படி ஆட்சி மாற்றி மாறி வருது? அது ஜனநாயகம், அது ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள் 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 ஸ்டாலின் வெறும் ஒரு ஆள் கிடையாது. அவருக்கு பின்னாடி பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற சித்தாந்தம் இருக்கு, தத்துவம் இருக்கு, புரிஞ்சுக்கோ. நீ எவ்வளவு கதர்னாலும் தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாதுன்னு சொல்லிட்டார். பாருங்க,
அடுத்து தமிழ்நாடு தாங்கிறார். முட்டாள் முட்டாள். டெல்லியிலே நீ பார்த்த அரவிந்த் கெஜ்ரிவால் தனிப்பட்ட தலைவன், ஒரு அரசியல் கட்சி, அவ்வளவுதான். ஹரியானாவில் நீ தோற்கடித்த ஒரு தனி மனிதனை, மகாராஷ்டிராவில் நீ தோற்கடித்தது தனி மனிதனை. ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தனி மனிதன் அல்ல, அவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் என்கிற திராவிட தத்துவம் இருக்கிறது.
பாத்தீங்களா, நமக்கு ஒரே குஷிங்க. ஆனா பாஜக காரங்களுக்கு அல்லு விட்டுருச்சு, வச்சு செஞ்சிருக்காரு. உண்மையிலேயே இந்த அடி அடிக்கணும். போற போக்குல ஒரு விஷயம் சொன்னாரு, எல்லா வழியிலும் எதிரி வருவான். இதை நான் டெய்லி சொல்றேன், உங்களுக்கு தெரியும், இந்த நம்ம காணொலியை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். எல்லா வழியிலும் எதிரி வருவான், எப்படி வேணாலும் வருவான், என்ன வேணாலும் செய்வான். இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவான். நாம சுதாரிப்பா பக்கா பிளானோட மக்களை திரட்டி அடிச்சு ஓட வர்றதுக்கு தயாராக இருக்கணும். அதான் அண்ணன் பேச்சுல தெரியுது. நமக்கு என்ன பெரிய மனுஷன் பார்க்காம முட்டாள் முட்டாள் முட்டாள்ன்ட்டாரே அப்படின்னு ஒரு சின்ன கவலை.